அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது அமல் செய்வதற்கு அவசரம் வேண்டாம். அருமையானவர்களே, நாம் கிடைத்த நேரங்களிலே அல்லாஹுவை தொழுகுவதற்கும் மற்றும் இன்னபர அமல்களை செய்வதற்கும் நாம் நேரம் ஒதுக்குகிறோம். ஆனால் படைத்த இறைவனை தரிசிக்க முற்படுகிற பொழுது எந்த விதமான பதட்டமும் இல்லாமல், எந்த விதமான மன உளைச்சலும் இல்லாமல், நிதானத்தோடு பொறுமையோடு நாம் இறைவனை தொழுகுவதற்காக செல்ல வேண்டும். இறைவனிடத்திலே துஆ செய்ய கையேந்துகிறோம் என்று சொன்னாலும் கூட அவசர அவசரமாக துவா செய்துவிட்டு நாம் துவாவை முடித்து கொள்ளக்கூடாது. அல்லாஹுவை திக்ரு செய்ய நாடுகிறோம் என்று சொன்னால் திக்ரு செய்கிற பொழுது அவசரம் இருக்கக்கூடாது. இப்படி எந்த அமலாக இருந்தாலும், எத்தகைய அமலாக இருந்தாலும், எந்த அமலிலும் அவசரம் காட்ட வேண்டாம். அந்த அமல் அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தை பெறாது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகான ஒரு போதனையை செய்து தந்திருக்கிறார்கள். தொழுகையாக இருக்கட்டும், பள்ளிவாசலிலே இமாம் தக்பீர் கட்டியவுடன் தொழுகையை ஆரம்பித்து நடத்தி வருகிறார் என்று சொன்னால், பின்பு தொழுகைக்காக வேண்டி வரக்கூடியவர்கள் தொழுகையிலே ஒரு ரக்காயத்து நமக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்று அவசர அவசரமாக ஒது செய்துவிட்டு, அரைகுறையாக ஒது செய்துவிட்டு நாம் தொழுகைக்காக வேண்டி வந்தோம் என்று சொன்னால் அந்த ஒதுவும் சரியாக செய்யாத குற்றத்திற்கு ஆளாகி விடுவோம். அதே நேரத்திலே நாம் தொழுகையும் முழுமையாக பெற முடியாது. ஆகையினால நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சமயம் தொழுகையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில அபூ கத்தாதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை நமக்கு பதிவு செய்கிறார்கள். நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அப்படி தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற பொழுது யாரோ ஒரு சஹாபி ஒருவர் அவசர அவசரமாக ஓடோடி வருவதை போன்ற ஒரு சப்தம் கேட்கிறது. தொழக்கூடியவர்களுக்கெல்லாம் அது கொஞ்சம் இடையூறாகவும் இருந்ததை போன்று ஒரு தெரிகிறது.
அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகையை நிறைவேற்றிய பின்பு எழுந்து கேட்கிறார்கள், தொழுகைக்காக வேண்டி யார் அவசர அவசரமாக ஓடி வந்தது என்று கேட்ட உடனே வந்திருந்த அந்த சஹாபி எழுந்து, யா ரசூலுல்லாஹ், நான் தான் தொழுதுட்டு வேகமாக வந்தேன், எனக்கு ஒரு ரக்காத்து கிடைக்கணுமே, அந்த ஒரு ரக்காத்து கிடைக்காம போயிடுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டித்தான் நான் ஒழு செய்து விட்டு வேகமாக ஓடி வந்தேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லுகிற பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், தொழுகைக்காக வேண்டி நீங்கள் அப்படி அவசரப்பட்டு வர வேண்டிய தேவையில்லை. நீங்கள் இறைவனை வணங்குவதற்காக வேண்டி வருகிற பொழுது உங்களுக்கு நிதானமும் பொறுமையும் அவசியமாக இருக்கிறது. பதற்றத்தோடு நீங்கள் வந்து சஃபிலே நிற்கிற பொழுது உங்களுடைய உள்ளம் சாந்தம் அடைந்ததாக இருக்காது. படைத்த இறைவன் முன்பு நிற்கிற பொழுது அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி நாம் நமது உள்ளத்தை இறைவன்பால் இணைத்து கொள்ள வேண்டும். ஆகையினால நீங்கள் தொழுகைக்காக வேண்டி வருகிற பொழுது இப்படி அவசர அவசரமாக ஓடோடி வந்து இந்த தொழுகையில சிதறன்ற அவசியம் கிடையாது. இமாம் தொழுகை நடத்துகிறார் என்று சொன்னால் இமாம் எந்த சூழ்நிலையிலே நிற்கிறார்களோ, ருக்குவிலே நிற்கிறார்களா, ருக்குவிலே நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். அவர்கள் சஜிதாவிலே இருக்கிறார்களா, சஜிதாவிலே இணைந்து கொள்ளுங்கள். இமாம் எந்த நிலையிலே இருக்கிறாரோ அதே நிலையிலே நீங்கள் நிதானத்தோடு தொழுகையிலே நீங்கள் இணைந்து கொள்ளலாமே தவிர அவசர அவசரமாக ஓடோடி வந்து நீங்கள் இணைந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழுகை முடிந்த பின்பு தவறிவிட்ட அந்த ரக்காத்துகளை சலாமிற்கு பின்பு நீங்கள் தொடர்ந்து அதை நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். ஆகையினால எந்த ஒரு அமல் செய்தாலும் அந்த அமலிலே நீங்கள் அவசரத்தை காட்டாதீர்கள். ஏனென்றால் அவசரம் அவசரமாக தொழக்கூடிய அந்த தொழுகை அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தை பெறாது என்று நபி அவர்கள் அந்த சஹாபிக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு சில நபர்களை பார்க்கிறோம், அவங்க தக்பீர் தஹரிமாவிலே வந்து இருப்பாங்க. இமாமுடைய தொழுகை முடிந்த பின்பு அவங்க சுன்னத் தொழுகிறாங்க என்று வைத்துக் கொள்வோமே, சுன்னத்தை எவ்வளவு விரைவாக தொழ வேண்டுமோ அவ்வளவு விரைவாக தொழுது விட்டு ஓடோடி செல்வது. ஏதாவது வேலை இருக்கும், எல்லா மக்களுக்கும் வேலை இருக்கத்தான் செய்யும். அதுக்காக வேண்டி தொழுகையை நாம் விரைவாக அவசர அவசரமாக தொழுது விட்டு தொழுதோம் என்று சொன்னால் அந்த தொழுகையில எந்த விதமான பலனும் கிடையாது. நபி அவர்கள் மற்றொரு இடத்திலே சொல்வார்கள், கோழி இரையை கொத்துவதை போன்று நீங்கள் தொழுகையிலே சஜிதாவிலே விழுந்து விழுந்து எழுந்திருப்பது உங்களுக்கு ஆகுமானதல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஆகையினால நாம் தக்பீர் கட்டி தொழுகிற பொழுது நம்மால் முடிந்த அளவு ஒவ்வொரு சூறாக்களையும் நிதானமாக ஓதி தொழுகையை நிதானமாக முடிக்க வேண்டுமே தவிர நாம் தொழக்கூடிய அமல்கள் அலட்சியப்படுத்தப்பட்டதாக மாறிவிடக்கூடாது. அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தை பெற்ற நல் அமல்களை செய்வோம். அல்லாஹ்வின் நல்லருளை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.